மத்திய அரசின் புத்தாக்க அறிவியல் விருதை வென்றிருக்கிறார் நம் கரூர் கரூரைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவர்.
இப்போ இது போட்டனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம் பார்வையற்றவங்களுக்கு. இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், இப்போ எதா இப்போ மாற்றுத்திறனாளி பார்வையற்றவங்களாம் செவுத்துல போய் முட்டிக்குவாங்க. இதே மாதிரி பக்கத்தில் யாராவது வந்தால் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் பக்கத்தில் வரும்போது ஒரு ஒன்றரை அடியில் வந்து இதை கணிச்சு கொடுத்துரும். இந்த மாதிரி இதை வச்சு க தற்காத்துக்கலாம் நம்ம.
பார்வை திறன் குன்றியோருக்கான கண்டுபிடிப்பு இது.
ம்
அரவக்குறிச்சி நடுநிலைப்பள்ளியின் எட்டாம் வகுப்பு மாணவர் எட்வின் நிஷாந்த் ராஜ் இந்த சிறப்பு கண்ணாடியை வடிவமைத்துள்ளார். பல்வேறு அறிவியல் கண்காட்சிகளில் தமது படைப்பை காட்சிப்படுத்தி விளக்கிய எட்வின் இப்போது மத்திய அரசின் புத்தாக்க அறிவியல் விருதை வென்றிருக்கிறார்.
தற்காத்துக்கலாம். வராங்க, வரும்போது இப்போ நம்மளுக்கு பார்வை பார்வையில்லன்னு அவங்களுக்கு தெரியும்.
பத்தாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும் அவருக்கு கிடைத்திருந்தது.
பேர் வந்து பார்வையற்றவங்க வந்து செவுத்துல இந்த மாதிரி போய் முட்டிக்குவாங்க. இது இருந்தால் கொஞ்சம் கணிச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை அடி டிஸ்டன்ஸ்லேயே கண்டுபிடிச்சிடலாம் யாரோ வராங்கன்னு. வந்து சென்சார்லேருந்து பஸ்ஸருக்கு போய் சவுண்டு வரும், முன்னாடி ஏதாவது பொருள் இருக்குது, நம்ம கவனிச்சுக்கலாம் டக்குன்னு. பக்கத்தில் யாராவது வராங்க, பக்கத்தில் ஏதாவது பொருள் இருக்குன்னு அதை விட்டு தள்ளி போய் விலகிடலாம்.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சென்சார் கண்ணாடிதான் தேசிய அளவிலான இன்ஸ்பயர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சென்சார் பொருத்தப்பட்ட கண்ணாடி மூலம் மாற்றுத்திறனாளிகள் மிக எளிதாக பயமில்லாமல் சாலையில் நடந்து செல்ல முடியும் என்றார் மாணவர்.
மாவட்ட அளவில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் வெற்றி பெறுமேயானால் மாநில அளவிலான போட்டிகள் வந்து கலந்துக்குவாங்க. மாநில அளவிலான அந்த அறிவியல் கண்காட்சியிலும் அவர்களுடைய படைப்பு வெற்றி பெறும் பொழுது நேஷனல் லெவலில், தேசிய அளவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் கலந்துக்குவாங்க. அதில் தேர்வு செய்யப்பட்டால் அந்த ப்ராஜெக்டானது அவர்களுக்கு, அந்த மாணவருக்கு இளம் விஞ்ஞானி பட்டத்தோடு மேலும் அவர்களுக்கு பேட்டன்ட் உரிமையும் அரசு வழங்கி ஊக்குவிக்கக்கூடிய ஒரு செயலை செய்வதாகும்.
இளம் விஞ்ஞானியாக தம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கும் எட்வினுக்கு இன்னும் பல சாதனைகள் எட்டும் தூரத்தில்தான் இருக்கிறது.
ஒரு பாதுகாப்பாக இருக்கும் மாற்றுத்திறனாளிக்காக.
புதிய தலைமுறைக்காக கரூர் செய்தியாளர் கண்ணன்.
அரவக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர் எட்வின் நிஷாந்த் ராஜ் புத்தாக்க அறிவியல் விருதுக்கு தேர்வாகியுள்ளார். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு எச்சரிக்கை தரக்கூடிய பிரத்யேக கண்ணாடியை எட்வின் நிஷாந்த் ராஜ் தயாரித்துள்ளார். இக்கண்ணாடி எதிரி தடைகள் இருக்கும் பொழுது ஒலி எழுப்பி மாற்றுத்திறனாளிகளை எச்சரிக்கை செய்து பாதுகாக்கிறது.
இந்த ப்ராஜெக்ட் பேர் ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் பிளைண்ட். வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்காக செய்யப்பட்டது. இதுக்கு தேவையான பொருள் sensor, smart glass, connecting wire, battery, buzzer, Arduino Learner board. இந்த லேர்னர் போர்டில் வந்து நாங்கள் வந்து ப்ராசஸிங் பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஒரு அடியில் வந்து ப சென்சார்லேருந்து பஸர் சவுண்டு போய் நம்மளுக்கு வந்து அலாரம் சேஃப்டி பண்ணுவோம்.
சரவணன் தான் டெலஸ்கோப்ல பிள்ளைங்களுக்கு அத்தனை ரெயின்போகளையும் வந்து காட்ட போகிறார்.
வணக்கம், என் பேர் ஈனி எட்வின் நிசாந்த்ராஜ்.
மிக சிறப்பான ஒரு நிகழ்வு.
நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
நம்ம பள்ளியிலே முதன் முறையாக வந்து செயல்படுத்தக்கூடிய சரவணன் அவர்களுக்கு
நான் செஞ்ச ப்ராஜெக்ட் பேர் ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் பிளைண்ட். இது வந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக செஞ்சது. இது வந்து சிறுவர்களோ பெரியவர்களோ யார் ஏன்னா யார் வேணால் போடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்காக நான் அதை செஞ்சுருக்கேன். பார்வை இல்லாதவங்களாம் வந்து செவுத்துல முட்டிடுவாங்க, இல்லைன்னா கீழே வரும்போது மரத்தில் ஏதாவது முட்டிக்குவாங்க. இப்போ நம்ம ஏதோ ஆக்சிடெண்ட்டாக ஆக போகுது, இப்போ ஏதோ காரு பஸ்ஸு அந்த மாதிரி ஏதோ வந்து ஸ்பீடாக வருது. இப்போ நம்ம க்ராஸ் பண்ணுற மாதிரி யாரும் கைக்கில் இல்லைன்னா வந்து நம்ம போகும்போது வந்து திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆகிடுது.
குழந்தைங்ககிட்ட ஏன், எதற்கு, எப்படிங்கிற அறிவு சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து மிக சிறந்ததுதான்.
அதனால ஒரு ஒரு அடியிலேயே ஒன்றரை அடியிலேயே வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
பிரகலாதர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்மீகவாதி, எல்லா கோயிலும் போயிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி தான் இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், தெரியாமல் வந்து இடிக்கிறாங்க.
ஆனா மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிந்து பேசுறதுல பிரகலாதருக்கு இன்னைக்கு அதை விட சரவணனோட என்னோட சந்திப்பு ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருந்தாலும் இவ்வளவு டீட்டெயில்டா வந்து கிடையாது.
நம்மளுக்கு தெரியும் நம்ம பார்வையற்றவங்க, மற்றவங்களுக்கு தெரியாதனால வந்து இதை செஞ்சுருக்கோம். அதே மாதிரி பார்வையற்றவங்க வந்து ஸ்டிக்கு ஸ்டிக்கு பயன்படுத்துறது வந்து ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கும்.
இன்னைக்கு தான் முதல் முறையாக நம்ம இன்னும் சொல்ல போனா ஒன்றியத்திலே முதல் முறையாக நடக்கக்கூடிய இப்படியா குழந்தைங்களுக்கு அறிவியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம வந்து செய்ய முடியும்.
அதனால இது வந்து கண்ணாடி மாதிரி போட்டுருக்காங்கண்ணா. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எனக்கு வந்து பத்தாயிரரூவா வந்திருக்கு. இது வந்து இன்ஸ்பிரே அவார்டில் வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
அதனால அவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய சிறப்பு வந்து குழந்தைங்களுக்கு செய்யக்கூடியது மிகப்பெரியது.
அதனால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்குங்கண்ணா.
அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாப்.
அது
என்னன்னு பிறகு அதை அப்படியே கண்டினியூ ஆகி அவங்க டெலஸ்கோப் வந்தோடனே வானத்தில் இருக்கக்கூடிய வந்து உற்று நோக்கின பிறகு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு போகலாம்.
நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், பார்வையற்றவங்க வந்து ஸ்டிக்கை ஊனிகிட்டே போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே கஷ்டமாக இருந்திருக்கும். அதனால் வந்து இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ஃபார் பிளைண்டை கண்டுபிடிச்சேங்கண்ணா.
இத்தனை பேரண்ட் வந்திருக்கிறது உண்மையுமே ஒரு மகிழ்ச்சியை நம்ம ஒரு உற்சாகத்துக்கு.